Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Charu Vlogs and it's me Charu.
And Jenny here.
நாங்க வந்து நாங்க
Preetha.
நிறைய ஆம்பளை வயசு டீசெண்டா ஓ டீசெண்டா பேசணும்.
வந்து
Sorry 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 sorry
டீசெண்டா பேசுங்கன்ட்டு நடு வானத்துல மூணு பேரையும் ஒன்னா சேர்த்து விளாக் ஆரம்பிச்சிருக்கேன்.
வந்துகிட்டு போயிட்டா ரீசெண்டா இருந்துக்கும்.
Decent Decent.
sorry sorry.
So இப்படி பாதியில இன்ட்ரோ எடுக்கிற மொத டைம் வந்து இதுதான். அதுவும் நடுவானத்தை எடுத்துட்டு இருக்கோம். நான் பிளாஷ்பேக் வச்சிருக்கேன்.
Flashback.
Actually இதுல ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியல, ஏன்னா நான் ஸ்னாப்சாட்ல எடுக்கிற ஸ்டோரேஜ் இல்லாத காரணத்தினால். அண்ட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அந்த அருமையான ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை பத்தி நான் சொல்லியே ஆகணும். அவங்க வந்து ரொம்ப அன்பானவர்கள், பண்பானவர்கள், லேட்டா வருபவர்கள். ஒரு நாள் கூட ஒ- ஒருத்தவங்களாவது வந்து லேட் ஆயிடுச்சுப்பா அப்படின்றாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஏய் நான் லேட்டா தான் வருவேன், நீ ஃபிளைட்டை நிப்பாட்டி வை அப்படிங்கிறாங்க. இது ரெண்டுத்துல யார் இது அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியும், நீங்க நீங்களே சொல்லுங்க அது யாரா இருப்பாங்கன்ட்டு. ஸோ நல்ல ஒரு மார்னிங், ஒரு அழகான ஒரு சன் சன் பார்க்கறதுக்கு அழகா இருக்கா. ஸோ நான் வந்து இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
One hour later.
ஒரு மனுஷன் இவ்வளோ லேட்டாலாம் வரக்கூடாது. I think அவங்க ஃப்ளைட் வாங்கி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆனா நாங்க ரெண்டு பேரும் அவ்வளவு தைரியசாலி கிடையாது. இந்த டைமுக்கு மட்டும் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட நாங்க வந்து உட்காருவோம், மித்ததான் லேட் பண்ண மாட்டோம்.
காலையில பட்டு
அப்படி
எட்டரைக்கு போர்டிங் பண்ணணும், எட்டு மணி ஆச்சு, இன்னும் வரல.
ம் இங்க பாருங்க என்ன தைரியம்.
தைரியசாலி பிரீதா சுந்தர்.
நம்மள மாதிரி ஒரு வாட்டி விட்டாதான் வந்து அவனுக்கு தெரியும்.
அதான் இப்ப நம்ம எப்படி இருக்கோம், நம்ம இருக்கோம்ல ரன்வேல போய் விழுந்தாவது நம்ம ஃபிளைட்டை நிப்பாட்டிடுவோம்.
காசு கட்டினாதான் அருமை வரும். இருப்போம், வாங்கி நாங்க உள்ள போயிருவோங்க, அப்படி இருக்கும் நாங்க மைண்ட் செட்.
சரி, சாப்பாடு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன், நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆனா என் ஹைட்டுக்கு கேமரா வச்சிருக்க பாத்தியா நீ? யார் விளாகுது அடிங்க. சி இவங்க சேர் ஹைட்டா போட்டிருக்காங்க, அதுக்கு நான் ரெஸ்பான்சிபிள் கிடையாது.
ஏன் தள்ளி வைங்க, தெரிய மாட்டேங்குது.
இப்ப தர்றாங்களா பாரு.
இல்ல இல்லனா மட்டும் தெரிஞ்சிருவேன் நான். ஃபிளைட் அவங்க சரியாவே ஓட்டல. ஸோ நான் புடுங்கி ஓட்டலான்னு இருக்கேன்.
பிரீதா போய் ஓட்டலாம் அப்படின்ற ஐடியால இருக்காங்க.
கால் தான் எட்டாது.
அவங்க கிட்ட இன்டர்நேஷனல் டிரைவிங் லைசென்ஸ் இருக்கான்.
Licence actually I too have. நானும் கார், சைக்கிள், வண்டி, three wheelers, try cycles எல்லாமே ஓட்டுவேன்.
Cycle cycle
சின்ன பிள்ளைங்களும் ஓட்டுவாங்களே.
குப்பை வண்டி ஓட்டினாரு.
இன்னைக்கு ஃபுல்லா நாங்க வந்து இப்ப நாங்க வந்து எங்க போய் எ- உ- உருப்படியான விஷயம் ஒண்ணு கூட பேசல.
அவளோட ஜெனியோட பிளான் என்னன்னா, இப்படி வச்சு என் மூஞ்ச மறைப்பா, நானும் மறைப்பேன். நீ நீ பேசு. நீ எப்படி நீ விளாக் எடுக்கிற நாங்க பாக்குறோம், நீ பேசு.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார் எஸ்ஐ.
சத்தியமா டீசெண்டா இருக்கணும்னு சொல்லி
மைக் கையில வச்சுக்கோ, மைக் அடிக்க.
இதோ, இரு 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 இரு. அப்ப மேகி கப் வச்சு மறைச்சிங்க மூஞ்ச.
உன்னோட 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 கப்ப அது
இப்போ இந்த கப்பை வச்சு என்ன போட்டு மறைச்சு முழு சாரு
அ- அத வ- ஆ, அத வந்து கிரஷ் பண்ணி சீட் பாக்கெட்ல வைங்க.
கப்ப அது.
இந்த மைக் நீ பிடிச்சிக்கோ, கம்ப்ளைண்ட் பண்ணல.
கைஸ், இப்போ நாங்க வந்து மும்பை போயிட்டு இருக்கோம். ஒரே நாள்ல போயிட்டு ஒரே நாள்ல வர போறோம். இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு நான் இந்த ரெண்டு பேரோட குப்பை கொட்ட போறேன்.
சாரு வந்து இப்ப ரீசெண்டா என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னா, ஒன் டே தான் எல்லாமே. பெங்களூர் ஒன் டே போவாங்க, மும்பை ஒன் டே போவாங்க, ஒன் டே.
யா,
நாங்க எங்களுக்கு first time first time first time
first time இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
ஒரே நாள்ல
ஆனா இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
முதல் வாட்டி
அவ்வளோ இழுத்துக்குச்சு. நடு ஃப்ளைட்ல இழுத்துக்குச்சுன்னா நம்ம ஆம்புலன்ஸ் கூட வராது.
நாங்க வந்து என்ன சொல்றது, நாங்க மும்பைல இறங்கிட்டு என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்றோம். வாட்ஸ் இன் பேக் நாங்க பண்ண போறோம் கைஸ்.
போட்டோவா
சும்மா அவங்க பண்ணாங்க, இப்ப நாங்க அதை வந்து கண்டிப்பா எல்லாருமே பண்ணலாம்னு இருக்கோம்.
ப்ரொஃபஷனலா பண்ணுவோம்.
Next
So this is my bag. ரொம்ப குட்டியா இருக்குன்னு நினைச்சு நீங்க நினைப்பீங்க, பட் அகல பாதாளமும் உள்ள இருக்கும். ஃபர்ஸ்ட் இதோட
போடு போடு கீழே போடு.
one second one second one second clip, catch clip. கொண்ட மோஸ்ட்லி நான் கொண்டையில தான் இருப்பேன். செகண்ட், அப்ப இது எதுக்கு இந்த கிளிப்புன்னு கேட்பீங்க. இது வந்து இது fashion, this is for hair.
அது அழகுக்காண்டி.
இது மேக்கப் வாட்ச், இதுல மேக்கப் ஐட்டம் நல்லா இருக்கு.
மைக்குங்க சூப்பர் சூப்பர்.
நெக்ஸ்ட் வந்து கேமரா, சார்ஜ் நிக்காது ஐபோன், அதனால. அப்புறம் மேக்கப் பவுடர், அதுல பவுச் போலன்னு சொல்லிட்டு பவுடரு. இது போர்டிங் பாஸ், என்னோட ஏர் பாட்ஸ். பிறகு I have the P D F and everything and my Aadhaar card also I have, but I can't show the details. All my theft will happen.
Photo you can ask.
But you know wanted லிஸ்ட்ல திருடன் யாராவது தேடணும் அப்படின்னா you can this use this as a poster.
யாரு Pass? நான் ஏன் அளவுக்கு இல்லை.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் கைஸ்.
Yes, that's all in my bag. இல்ல, I have papers and stuff. அது வந்து அந்த professional items.
Okay,
That's all.
நல்ல
இந்த மாதிரி வந்து ஃபாஸ்டா முடியணும். பட் நாங்க வந்து ஆறு நிமிஷம் எடுத்து வச்சிருக்கோம். அந்த பேக் எங்க? அந்த பேக் எங்க?
Right.
ஆனா பேக் மூணு பேர்ல இருக்கல குட்டி பேக். இல்ல இல்ல, நான் ரொம்ப அழகா இருக்கேன்.
சரி, ஓகே.
அந்த பேகுக்கு ஆறு நிமிஷமா எடுத்திருக்கோம்.
What? ஏய், உள்ள பொருள் அந்த மாதிரி வருமா? பொருள் அந்த மாதிரி.
Now it's my turn. Guys, இப்போ வந்து என்னோட பேக், நான் வந்து வெள்ளை பேக்ல வந்திருக்கேன். நான் இருக்கிறத எடுத்து காட்டணுமா?
ஆமா, நாங்களாம் இப்ப என்ன பண்ணோம்?
அப்புறம் எல்லாத்தையும் திருப்பி உள்ள வைக்கிறது.
எஸ், கஷ்டப்பட்டு என் பேக் அவன் பேக் காணோம்
இப்ப தெரியுதா? அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ கைஸ், ஃபர்ஸ்ட் என்னோட பைக் டப்பா.
பண்ணிருக்கோம்.
அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா பச்சை கலர் பஸ், கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். வைக்க இடமே இல்லக்கா. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த சோப்பு, பவுடரு, சீப்பு, லிப்ஸ்டிக் அதெல்லாமே போன வாட்டி கூகுள் ஆஃபீஸ் போகும்போது ஓசியில கொடுத்த பேக் அந்த பவுச்சு.
சீப்பு.
அதுக்கப்புறமா வந்து மீடியா கிட்டு. அதுக்கப்புறமா வந்துட்டு பச்சை கலர் பவர் பேங்க். மேட்சிங் மேட்சிங்காக தான் நான் யூஸ் பண்ணுவேன் கைஸ் எப்பவுமே.
ஆனா அது அவளுது இல்ல.
எங்க அக்கா யார் இருந்தா என்ன?
Gentlemen, we got it for the flight. The flight started at your destination, Mumbai. Seven minutes from now, that will be subject to traffic congestion. On behalf of all the crew members, thank you to fly with
நல்லா இருக்கு.
Yes yes
Mumbai.
Yeah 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 yeah.
yes yeah.
அது ஒண்ணும் இல்ல, மும்பைல வந்து இப்ப விட்டுருவாராம் அவரு. பாவம், நம்ம மேல பயபக்தி அதிகம் இருக்கு. என்ன பண்ணாலும் நம்மகிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சிருவாரு. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை என் பேக்ல.
இப்படி கதை அடிச்சுக்கிட்டே ஒரு வழியா மும்பை வந்து சேர்ந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கிரியேட்டர் கலெக்டிவ் தான் ஃபர்ஸ்ட் போக போறோம். இது இங்கேருந்து ஒன் ஹவர் டிராவல்ஸ். ஒரு கேப் போட்டு கிரியேட்டர் கலெக்டிவ் ரீச் ஆயாச்சு. லஞ்சுக்கு நாங்கள் லேட்டாக போயிட்டோம், சரியாவே சாப்பிட முடியல. அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு டெசர்ட்ஸ் எல்லாம் உள்ள அள்ளிட்டு போயிட்டோம் நாங்கள். ஒரு பிளேட் ஃபுல்லாக டெசர்ட். இங்கே இருக்கிறது எல்லாமே ஹிந்தி கிரியேட்டர்ஸ். அண்ட் அவங்க என்ன பேசுறாங்கன்னு பெருசாக புரியல. சும்மா வேடிக்கை பார்த்துட்டு நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தோம். அண்ட் ஆக்சுவலாக வந்து அதுக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஃபோட்டோ ஸ்பாட்ஸு, ஃபன் ஆக்டிவிட்டி ஏரியாஸ்லாம் வச்சிருந்தாங்க. என்னை விட்டுட்டு ஜெனியக்காவும் பிரீத்தாக்காவும் போயிட்டாங்க. நான் அவங்கள கூட்டு வரேன், நானும் வெளியில ஓடி போய் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஸ்பீட் கனெக்ட்னு ஒரு மீட்டிங் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன டைம், என்னென்ன ஸ்லாட்டுன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதுபடி நாங்கள் எல்லாருமே தனித்தனியாக அந்த மீட்டிங் அட்டன் பண்ண போயிட்டோம். அதை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஸ்நாக்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதையும் சாப்பிட வந்தாச்சு.
ஸோ கைஸ், இப்போ நாங்க வந்து இங்க வந்தோம். வந்துட்டு ஒரு மீட்டிங் வந்து நாங்க அட்டென்ட் பண்ணோம்.
ஒன்னா ரெண்டு ரெண்டு ரெண்டு
நானும் ரெண்டு போனேன். சும்மா ஒருத்தவங்களுக்கு பேச்சு துணைக்கு போனேன். ஸோ சும்மா போனோம். எங்களால முடிஞ்ச பெஸ்ட் நாங்க பண்ணோம்
அப்படின்னு நினைக்கிறோம்.
நினைக்கிறோம்.
நம்பிக்கை, அதான் வாழ்க்கை.
நம்பிக்கை அதான் எல்லாம். ஸோ பண்ணோம். பண்ண உடனே எங்களுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ நாங்க கொஞ்சமா வந்து வேலை பார்த்ததுனால நிறைய சாப்பாடு எடுத்துட்டு வந்து உட்காந்துருக்கோம். ஸோ எஸ், எனக்கு கம்பெனி கொடுங்க, ஏதாவது கம்பெனி கொடுறோம். ஸோ அதனால இப்போ நாங்க வந்து
சோறை பார்த்த உடனே அப்படி நான் மாறுறது என்னோட குடும்ப வழக்கம் கிடையாது. நான் மட்டும் தான் அப்படி.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் காஸ்ட்னு இன்னொரு ஈவெண்ட் போயிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்குமான்னு தெரியல, டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நானும் ஜெனிகாவும் இதே ஈவெண்ட்க்கு இதே இடத்துக்கு வந்திருக்கோம். எல்லாமே பார்க்க அப்படியே நொஸ்டாலஜிக்காக இருந்தது. சேம் இடம், சேம் பிளேஸு. ஸோ அங்கே போயிட்டு நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதெல்லாம் அட்டன் பண்ணிட்டு அங்கே கொஞ்சம் ஃபன் செஷன்ஸ் மாதிரிலாம் இருந்தது. அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இப்போ நம்ம மெயினாக மும்பை வந்தது பார்த்தீங்கன்னா யூடியூப் ஃபேன் ஃபெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு தான். ஸோ மார்னிங்ல இருந்த எல்லா ஈவெண்ட்ஸையும் முடிச்சாச்சு. இப்போ வந்து ஃபேன் ஃபெஸ்ட் போகிறதுக்கு இங்கேருந்தே அவங்க ஒரு பஸ் மாதிரி வச்சு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த பஸ்ல ஏறி நாங்கள் அங்கேருந்து ஃபேன் ஃபெஸ்ட் போயிட்டோம். எங்கள் கூட நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பும்போது கணேஷும் வந்திருந்தான். கணேஷ் வந்து டேரெக்டாக ஃபேன் ஃபெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்காக மட்டும் வந்திருந்தான். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் போய் எங்கள் கும்பலில் வந்து கணேஷும் ஒரு ஆளாக சேர்த்துக்கிட்டு அங்கே போனதுக்கப்புறம் நைட்டு டின்னர் சாப்பிட்டோம். ரியலி அங்கே ஸ்வீட்ஸ் எல்லாம் அவ்வளோ பயங்கரமாக டேஸ்ட்டாக இருந்தது. உட்காந்து ஒரு கான்சர்ட் பார்க்குற மாதிரி நாங்கள் எல்லாருமே ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அப்புறம் நாங்கள் போய் பிரேக்கில் போய் சாப்பிட்டுட்டு எல்லாரும் ரீல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபேன் ஃபெஸ்ட்டே முடிஞ்சிருச்சு. இங்கே பெருசாக தமிழ் கிரியேட்டர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ நமக்கு பெருசாக அவ்வளோ என்டர்டெய்னிங்காலாம் இருக்காது. இதை முடிச்சதுக்கப்புறம் நான், ஜெனி அக்கா, பிரீதா அக்கா நாங்கள் மூணு பேர் மட்டும் அன்னைக்கு நைட்டே த்ரீ ஓ கிளாக் ஃப்ளைட்டில் சென்னைக்கு ரிட்டர்ன் கிளம்பிட்டோம்.
ஸோ கைஸ், நாங்கள் வந்து இப்போ ஏர்போர்ட்ல ரொம்ப களைச்சு வந்தபோது நாங்கள் ஒரு எனர்ஜெட்டிக்கான பர்சன் பார்த்தோம்.
Yeah, her name is விமலாக்கா.
Vimala.
எஸ்
ஏஜென்ட் விமலாக்காங்க
எஸ்
அந்த மாதிரி செமையா பாட்டு பாடுறாங்க.
ஒரு ரெண்டு மணி நேரம் பாட்டு பாடு,
ஒன்றரை மணி நேரம் பாட்டு பாடியே டைம் ஓட்டிட்டாங்க.
டேலண்டட், செம talented and very very innocent.
நாட்டுப்புற பாட்டு, அந்த பழைய பாட்டெல்லாம் நல்லா பயங்கரமா பண்ணாங்க.
பழைய பாட்டு, பயங்கரமா பாட்டு நாலேஜ் இருக்கு.
You were only singing, no?
Yes yes பாத்தீங்களா?
Yeah, thank you. அவங்க பாடினாங்க, நாங்க கூட சேர்ந்து பாடினது.
நான் நாங்க பாடினது,
நாங்க வந்து கோரஸ் பா நான் கோரஸ் கூட பாடல, நான் கை தட்டிட்டு இருந்தேன்.
நாங்க குரூப்பா உட்காந்து பாடுறது இந்த மொத்த ஆடிட்டோரியம், ஐ மீன்
ஜென் வாய்ஸ் தான் பண்ணேன். சரி சரி, வேணாம், பண்ணி வேணாம்.
இந்த மொத்த ஏர்போர்ட்டுக்கே தெரிஞ்சிருக்கு. நாங்க ஃபுல்லா பாட்டு கச்சேரி பண்ணியிருந்தோம் ரெண்டு மணி நேரமா.
எவ்ரிபடி என்ஜாய்டு.
ஆக்சுவலி ஒரு ரேண்டம் பீப்புளை ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நாங்க
கான்சர்ட் நம்ம பண்ணலாமா? நம்ம பாட்டெல்லாம் பாடலாம், பாடலாம் கான்சர்ட், நம்ம கான்சர்ட்.
நீ ஆக்சுவலி வந்துட்டு சொல்லிட்டே வந்த தெரியுமா, பாட்டு பாடலாமா பாட்டு பாடல கேட்டே வந்த.
என்ன
நான் கூட வேணாம் வேணான்னு
என் ஆசை நிறைவேறு.
ஆனா அது நம்மளுக்கா வந்து அமைஞ்சு.
நிறைவேறிடுச்சு. அதுவா வந்து விமலாக்காவை கடவுள் கொடுத்துருக்காரு.
She has everything. நல்லா பாடுறாங்க, தமிழ் பேசுறாங்க,
நல்ல பேச்சாளர், நல்லா ஸ்டைலா
நல்லா
பாலிடிக்ஸ் பத்தி
ட்ரெஸ்
சமைப்பாங்களாம்,
பேசுறாங்க.
பண்றாங்க, மாடர்னா, ஆ லைக் multi talented.
ஃபேஷனபிளா இருக்காங்க, எல்லாமே இருக்கு. She's such talented.
But எல்லாருமா சேர்ந்து அவங்கள அண்டர் ரேட்டட் பண்ணி இனிமே அவங்க ஷைன் பண்ண போறாங்க.
அவங்களுக்கு நாங்க நிறைய மோட்டிவேஷன்ஸ் எல்லாம்
Motivation.
மோட்டிவேஷன் கொடுத்துருக்கோம்.
சொல்லியிருக்கோம். ஸோ
இனிமே நெக்ஸ்ட் அப்படியே வா, போயிட்டே பேசலாம். அவங்க எப்பயும் முன்னாடி போயிட்டாங்க.
ஒரு கால் அடிங்க. சரி ஓகே கைஸ், நாங்க ஃப்ளைட்ல ஏறிட்டு பேசுறோம்.
யா, ஃப்ளைட்ல போறோம்.
பாய்.
முடிஞ்சால் நாங்க விமலாக்காவை காட்டுறோம்.
பட் அந்த விமலாக்காவெல்லாம் காட்ட முடியல. நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஆல்மோஸ்ட் ஒன் இயர் கழிச்சு நாங்கள் மூணு பேரும் ஒன்றா ட்ராவல் பண்ணுறோம். என்னடா காலையிலேருந்து ரொம்ப ஃபன்னாக சந்தோஷமாக போகுதேன்னு நினச்சோம். கண்ணு பட்ட மாதிரி இந்த ஃப்ளைட்டோட டர்புலன்ஸ் வந்து எங்களை பயங்கரமாக பயமுறுத்திருச்சு. இது வரைக்கும் இவ்வளோ வஸ்டா, அதாவது ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி சீட்லேருந்து தூக்கி போட்டுச்சு ரெண்டு மூணு வாட்டி. நாங்கள் மூணு பேருமே பயங்கரமாக பயந்துட்டோம். அவ்வளோதான் முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
கைஸ் உயிரோட இருந்தா வரோம்.
உயிரோட இருந்தா இந்த வீடியோ வரும், இல்லைன்னா இந்த வீடியோ வராது.
வராது
கண்ணு தண்ணீரும் வந்துச்சு ஒரு செகண்ட்ல.
ஒரு செகண்ட் அப்படி இருக்கிறான்.
பயந்து போயிட்டு ஹெவன்ல போய் ஆல் காட்ஸ்க்கு ஹாய் பாய் மட்டும் சொல்லிட்டு வரும்.
இவ ஏசப்பா, நான் முருகா, அவங்க ஃப்ரெண்ட்ல.
சரி ஓகே.
முதல் கொஞ்ச நேரம் பயத்தில் வீடியோ எடுக்கவே தோணலை. திடீர்னு லைட்டெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருச்சு. பிளிங்காய் பிளிங்காய் எரியுது. எக்ஸிட் லைட்ஸ் மட்டும் அங்கங்கே வந்து நமக்கு வார்னிங் மாதிரி வருது. ஹேர் ஹோஸ்டஸ்லாம் அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் தான் வந்து பைலட் கிட்ட வந்து ஏதோ ஃபோனில் பேசுகிறாங்க. நாங்கள் எமர்ஜென்சி லேண்டிங்லாம் பண்ணுவாங்களோ அப்படின்னு நினச்சோம். ஸ்பீடு வந்து டக்குன்னு மேலே போனது. ஏ டேக் ஆஃப் பண்ண கொஞ்ச நேரத்தில் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு இந்த பயத்திலே வந்து எப்படா இறங்குவோன்னு இருந்துச்சு. ஒரு வழியாக இறங்குனதுக்கப்புறம் தான் நிம்மதியாகவே இருந்துச்சு.
அது அழுக்கா இருக்கு, அது துடைக்க கூட தெம்பில்லாத மாதிரி நான் இருக்கேன். ஸோ கைஸ், கடந்த இருபத்தி மா இருபத்தி நாலு மணி நேரமா நாங்கள் வந்து
மேலே
டிராவலிங்ஸ் டயர்ட்ஸ்.
ட்ராவல் பண்ணி வந்து நூடுல்ஸ் ஆயிட்டோம். விடிய காலையில் it's five O clock. நேற்று ஃபைவ் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தோம். So battery down
Twenty four ஹவர்ஸாக தூங்கல, ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக.
எஸ்,
ஓகே, எனக்கு வீட்டிலேருந்து ஃபோன் வந்துருச்சு.
வந்துச்சு. நாங்கள் கிளம்புறோம் கைஸ்.
யா.
Bye bye.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. Okay okay guys, tata bye. அப்படியே முடியணும்.